இந்தியாவை நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மண்டியிட வைக்க விரும்பிய பாகிஸ்தானை வெறும் எட்டு மணி நேரத்தில் இந்திய ராணுவம் கெஞ்ச வைத்ததாக முப்படை தலைமை தளபதி anil chauhan கூறியுள்ளார். இந்தியாவின் ஆபரேஷன் sindoor நடவடிக்கைக்கு பாகிஸ்தானின் எதிர்வினை குறித்து புனே நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய anil chauhan, மே பத்தாம் தேதி அதிகாலை ஒரு மணிக்கு ஆபரேஷன் பன்யான் அல் மர்சூஸ் என்ற பெயரில் பல முனைகளில் தாக்குதலை தொடங்கி நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இந்தியாவை சரணடைய வைக்க திட்டமிட்டது பாகிஸ்தான். ஆனால் வெறும் எட்டு மணி நேரத்தில் பாகிஸ்தானின் முயற்சி முறியடிக்கப்பட்டதாகவும், இதனால் பயந்து போன பாகிஸ்தான் போரை நிறுத்த இந்தியாவிடம் கெஞ்சியதாக தெரிவித்தார். மேலும் இந்த தாக்குதலில் இந்தியா சந்தித்த இழப்புகள் குறித்து குறிப்பிட்ட அவர், இந்தியா எத்தனை விமானங்களை இழந்தது, எத்தனை ரேடார்களை இழந்தது என்று தொடர்ந்து பலர் கேள்வி எழுப்புகின்றனர். ஆனால் இதில் இழப்புகள் முக்கியமில்லை, முடிவுகள் தான் முக்கியம் என பேசினார். இந்தியாவின் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டதற்கு நீதி கிடைக்க வேண்டும் என ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் உணர்ச்சி பொங்க இருந்த நேரத்தில் இந்த தாக்குதல் நடவடிக்கை அவர்களுக்கு ஒரு திருப்தியை கொடுக்கலாம் என்றவர், ஆபரேஷன் sindoor என்பது அரசை பொறுத்தவரை பழிவாங்குதலை பற்றியது அல்ல என்றும், பாகிஸ்தான் உடனான சகிப்புத்தன்மையின் எல்லையை வரையறுப்பது பற்றியது என்றார்.